இன்னைக்கு நம்ம மத்தி மீன் குழம்பு தான் பார்க்க போறோம். அது என் தங்கச்சி வைக்க போறா. அவ கேரளால இருந்து வந்திருக்கிறா.
ஹாய் எல்லாருக்கும்.
ஆ
இன்னைக்கு டேஸ்டான மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு என்னால எனக்கு தெரிஞ்ச ஸ்டைல்ல.
ஆ ஓகே.
இப்ப நம்ம வந்து சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊத்துறோம். எண்ணெய், தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய். ஆ
அடுத்தது பாத்தீங்கன்னா கடுகு, கடுகு போட்டாச்சு.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு.
ம் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த அளவுக்கு வெந்தயம்.
வெந்தயம். ஆ
இப்ப நம்ம அடுத்து போறது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா கருவேப்பிலை. கொஞ்சம் தள்ளி நின்னுட்டு போட்டுக்கோங்க, இல்ல மூஞ்சி போயிடும்.
ஆல்ரெடி தெரிக்குது.
அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் நல்லா அழகா பொடிசு பொடிசா நறுக்கி வச்சிருக்கோம். சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்தே போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, இது நல்லா வதங்கணும்.
கொஞ்சமா சால்ட்டு போடணும், கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு வதக்கணும்.
வதங்குறதுக்கு சால்ட் எதுவும் போடணுமா? ஓகே,
ஸ்லோ ஃப்ளேம்ல பண்ணுங்க, அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இப்போ உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ வந்து இது வதங்குறதுக்கு மட்டும் தேவையான கொஞ்சமா போட்டுக்க, அப்புறம் குழம்பு நம்ம கூட்டி விடும்போது போட்டுக்கலாம்.
வதங்குறதுக்கு மட்டும் உப்பு. ஓகே.
இப்போ நம்ம எதுக்காக போடுறோம்னா கொஞ்சம் ஈஸியா வதங்கும்.
ஆ
ரொம்ப ஃபுல் ஃப்ளேம்ல வைக்க கூடாது, அது நல்லா வதங்கணும் உங்களுக்கு.
ஆ ஓகே. ஆ கொஞ்சம் வதங்கட்டும்.
ம்
கையில் டாட்டூ நல்லா இருக்கே, அழகா இருக்கு.
நல்லா இருக்கா? நம்ம மதுரையில தான் குத்தணும், அண்ணா நகர்ல.
ஓ சூப்பர் சூப்பர்.
நமக்கு மயில் ரொம்ப பிடிக்கும், அதனால பீகாக் குத்திருக்கோம்.
ஓ முருகன்னா
அழகா இருக்குல்ல?
முருகன் ஆஹ் அழகா இருக்கா?
ரொம்ப விருப்பம். ஆ
பாப்பா குத்திரோமா?
ம்.
படிக்கிறப்பா.
மியூசிக்கு.
ஆமா, மியூசிக் பிடிக்கிறனால நானும் என் ஃப்ரெண்டும் சேமா குத்தணும். இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சும்மா கொஞ்சமா லைட்டா, ரொம்ப வேணாம், சும்மா ஒரு டேஸ்ட்டுக்கு.
ஆ ஏற்கனவே பூண்டு போட்டிருக்கீங்க போல.
ஆமா, அது வந்து கடிச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இது வந்து நம்ம ஃபிளேவருக்காக சேர்த்திருக்கோம்.
ஓகே ஓகே, சரி ஓகே ஓகே.
எனக்கு இந்த மாதிரி பண்ணா பிடிக்கும், சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஆ ஓகே.
பாத்தீங்கன்னா வெங்காயம் வந்து அந்த ஒரு கோல்டன் கலர் ப்ரௌன் வந்துருச்சு.
ஆ
இப்போ இந்த டைம்ல நம்ம என்ன சேர்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நம்ம டொமேட்டோ கட் பண்ணியும் போட்டுக்கலாம். பட் அரைச்சு போட்டோம்னா கொஞ்சம் குழம்பு நல்லா இருக்கும், நிறைய குழம்பு ஆஹ் திக்னஸா.
திக்னஸாக இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்போ வந்து நம்ம தக்காளி வந்து அரைச்சு ஊத்தியாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆஹ் நல்லா இருக்கும், ஸ்மெல் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது நல்லா. ம்
அது அந்த தேங்காய் எண்ணெயே அதோட ஸ்மெல்லே நல்லா இருக்கும். எந்த குழம்புமே நீங்க சாம்பாரே பாருங்களேன், தேங்காய் எண்ணெயில வச்சீங்கன்னா நல்ல டேஸ்டா இருக்கும். எனக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் நல்லா பிடிக்கும். நாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் எண்ணெய் தான், கோகோனட் ஆயில் தான். புளி குழம்புனா நல்லெண்ணெய்.
நல்லா கலர்ஃபுல்லாகவே இருக்கு.
உம் கறி குழம்பு புளி குழம்புனா நல்லெண்ணெய். சாம்பார் உம் அது ஃப்ராக்ரன்ஸ் வந்து நல்லா இருக்கும்.
ஸ்மெல்லே சூப்பரா இருக்கு.
மசாலா பொடிலாம் சேர்க்கலாம்.
ஆ
மீன் குழம்புக்கு நம்ம அளவு தான், ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சாப்பிடுவாங்க.
நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு.
ஆமா, பிரிஞ்சு வருது. இப்போ வந்து மஞ்சள் பொடி,
ம்
இப்ப அடுத்து வந்து நம்ம காரத்துக்கு ஏத்த மாதிரி தனி மிளகா பொடி, அதாவது சில்லி பவுடர்.
ஆ ஓகே.
நாங்க கொஞ்சம் காரமா சாப்பிட்றதுனால நாங்க கொஞ்சம் காரசாரமான ஃபேமிலிஸ், அதனால நாங்க கொஞ்சம் ஜாஸ்தியா சேர்த்துக்கிட்டோம்.
மீன் குழம்பு காரமா இருந்தா நல்லா இருக்கும்.
ஆஹ் நல்லா இருக்கும்.
இல்லாட்டி ஒரு மாதிரி ஸ்மெல் கவுச்சி வாடை அடிக்கும்.
இது வந்து பாத்தீங்கன்னா தனியா பவுடர். இது வந்து சும்மா கொஞ்சமா போட்டுக்கோங்க, கொஞ்சம் கெட்டியா இருக்கிறதுக்காண்டி கொஞ்சமா. இப்போ இதை போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கரைச்சி வச்சு நல்லா கெட்டியா இருக்கு. உங்க யார் யாருக்கு எவ்வளவு புளிப்பு சாப்பிடுவீங்களோ அதுக்கு நம்ம தேவைக்கு தாங்க எல்லாமே. நான் இன்கிரீடியன்ஸ் மட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ஓகே.
இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிக்குதா, தளபுல தளபுலன்னு கொதிக்குதோ இந்த ஸ்டேஜ்ல வந்து இப்போ வந்து நாங்க மத்தி மீன் மத்தி மீன் வந்து போட போறோம். ஐ மீன் சாலை, எங்க மலையாளத்துல வந்து சாலைன்னு சொல்லுவோம். இப்போ வந்து குழம்புல போட்டாச்சு பாருங்களேன், எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா நல்லா நல்லா கொதிக்கணுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். நம்ம கொதிக்கிறதுக்கு முன்னாடியே மீன் போடக்கூடாது, அப்புறம் மீன் உடஞ்சிரும். இப்போ வந்து மீன் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம மாங்காய் கட் பண்ணி வச்சிருக்கோம், மாங்காவையும் போட்டு விட்டுடலாம். முருங்கைக்காய் போட்டாலும் நல்லா இருக்கும், எங்ககிட்ட முருங்கைக்காய் இல்லை. இப்போ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலைய இப்படி மேலே இப்படி போட்டுறணும். அதுக்கப்புறம் இதுல முக்கியமானது குழம்புக்கு மேல பச்சை எண்ணெய் ஊற்றணும், பச்சை தேங்காய் எண்ணெய்.
ஓகே.
நாங்க எங்க இதுல இப்படிதான் வைப்போம். நாங்க அதுலயும் வைக்கலாம், ஆனா நம்ம அது வச்சாலும் நல்லா இருக்கும், இதுவும் நல்லா இருக்கும்.
அங்க குடம்புளியில வைக்கலாம். இப்ப இன்னைக்கு நார்மல் புளியில வச்சிருக்கிறீங்க. ஆ.
நம்மள்ட்ட என்ன புளி இருக்கோ அதை வச்சு வச்சுக்கலாம். அது வந்து கொஞ்சம் ஹெல்த்துக்கு நல்லா இருக்கும், ஆனா டேஸ்ட் ஒரு சிலவங்களுக்கு பிடிக்காது. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. மீனை வந்து ரொம்ப கலக்கக்கூடாது, உடஞ்சிரும்.
ம். Okay okay.
உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் கழிச்சு காட்டுறோம் மீன் குழம்பு ரெடியான. இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். சிம்மில் வச்சுட்டு மீனை க்ளோஸ் பண்ணி விட்டுறணும்.
பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்கு.
ம்.
வந்து நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும்.
ஆ, மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு.
குழம்பு பாருங்களேன் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? மீன் வந்து வெந்திருக்கும்.
நல்லா வெந்துருச்சு.
இந்தா நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா?
ஆ.
ரொம்ப கிண்டக்கூடாது, கிண்டுனீங்கன்னா உடஞ்சிரும். சரிங்களா?
Okay okay. நல்லா ஸ்மெல் வருது நல்லா.
நம்ம வந்து இந்த ம் ஸ்மெல் எப்படி இருக்கு?
அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் நல்லா, அந்த
ஆ
சூப்பரா இருக்கு.
ஆரோமா நல்லா இருக்கு.
பார்க்கவும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்.
அப்படியே கொதிக்கும் போது எடுத்து சாப்பிடலாம் போல இருக்கு.
ஆ இதுல வந்து ரெண்டு வகையாவும் வைக்கலாம். இதுல வந்து நம்ம தேங்காய் அரைச்சும் ஊத்தலாம். ஆஹ் தேங்காய் பால் சிலவங்களுக்கு வந்து திரு திருன்னு பிடிக்காது, அப்ப நம்ம தேங்காய் வடிகட்டி பாலும் ஊத்தலாம், தேங்காவும் ஊத்திக்கலாம். இப்படி சாப் எனக்கு வந்து இப்படி பிடிக்கும் தேங்காய் பால் ஊத்துறதை விட. நம்ம தேங்காய் ஊத்துனோம்னா சூடு பண்ணிட்டே இருக்கும். இது ரெண்டு நாள் ஆக ஆக நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ வந்து நம்ம பாப்பாக்கு வந்து நம்ம டேஸ்ட் கொடுக்க போறோம். சரிங்களா? பாப்பா தியா காட்டு, உண்மையை சொல்லணும், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. சித்தி வச்சது. ம் சுடுதா?
இல்ல.
டேஸ்ட் பண்ணுங்க, இது என்னன்னு சொல்லுங்க.
பா, சூப்பரா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
நிஜமாவா இல்ல சும்மா?
ம், சூப்பரா இருக்கு.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ண போறோம். ஆஹ் இந்த குழம்பு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இருக்கும் டேஸ்ட். ஆஹ் இந்த சேனலை வந்து லைக் ப ஆ sorry அவங்க சொல்லுவாங்க, அவங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
டிஎல்சி vlogs
மீதியா மேடம் சொல்லுவாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ நம்ம குழம்பு மூடி வச்சிடலாம்.
ஓகே, பாய்.
நாங்க சாப்பிட போறோம். பை பை.
ரெடி
எல்லாரும்
வாங்க எல்லாரும் சாப்பிட.
ஆயிடுச்சு. நாங்க.
ஆஹ் எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
யார் யாருக்கெல்லாம் மெத்தி மீன்
பிடிக்கிறவங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அடுத்த வாரம் உங்களுக்கான இன்னொரு மீன் குழம்பு ரெசிபி. அப்போ வந்து மீன் குழம்பா அப்ப எங்க மைண்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க என்ன குழம்பு வேணும்னு கமெண்ட்ல போடுங்க. அந்த குழம்பு நாங்க வச்சு காட்டுறோம். ஓகேவா?